நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்களே, நான் இசக்கிராஜா தேவர் பேசுகிறேன், தூத்துக்குடியிலிருந்து. இயக்கம் தொடங்கிய நாள் முதல் இன்று வரை உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி தான், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இயக்கம் தொடங்கி வர்றேன். அது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நம்ம வரலாற்றை திருடுறவனை நான் தடுக்கத்தான் முடியும், நான் வந்து சத்தம் போட தான் முடியும், நான் எதுக்கத்தான் முடியும், நான் அதை தான் செய்கிறேன். இந்த வரலாறு, ஏன்னா அடையாளத்தை யாருமே மறக்கக்கூடாது. அடையாளத்தை நம்ம மறந்துட்டாலே நம்ம வந்து வரலாற்றில் இல்லாமல் போயிடுவோம். நம்ம முன்னோர்கள் செஞ்ச தியாகங்களை, அவங்க கட்டி காப்பாற்றின வரலாற்றை நாம் காப்பாற்றணும். அந்த எண்ணத்தோடு தான் நாம் இயக்கம் நடத்துகிறோம். நம்ம சமுதாய மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும், அரசு ஊழியராக இருந்தாலும், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இன்றைக்கி பாதுகாப்பு இல்லை. அப்போ அந்த மணிக்கு நான் அடுத்த கட்ட நகர்வுக்கு எல்லா கிராமங்களையும் ஒன்று சேர்க்கணும், எல்லா ஊரையும் ஒன்று சேர்க்கணும் நோக்கத்தில் எப்படியாவது ஒரு பெரிய ஒரு யூனிட் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அமைச்சிக்கிட்டு இருக்கேன். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு அது யார் மூலியமாவது 1000 2000 500 எல்லாரும் போட்டுனாலும் நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை இளைஞர்களாக ஏற்படுத்திட்டு வர்றோம். எங்களுக்கு ஒரு சிலர் வந்து மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்குறாங்க. எங்களுடைய வளர்ச்சி இப்போ ஏதாவது சாதிக்கு உண்மையாக உழைச்சி விளவாமல் இருந்தால் இந்த சாதி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவோம், அதில் மாற்றுக்கிறது இல்லை எல்லாத்தையும். இப்படிதான் உங்களுக்கு எலெக்ஷன் டைம் நம்ம மாறி போயிட்டோம் வச்சுட்டோம்னா, நம்ம சமூகத்தை கொண்டு அட வச்சோம்னா மாதிரி யார் மதிப்பா, யார் இவங்க பின்னாடி போவா? அதனால் என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த சமுதாய மக்கள் அனைவருமே நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களை நான் வந்து வருங்காலத்தில் உங்களுடைய பேர குழந்தைகள், நம்ம தலைமுறைகள், அடுத்த தலைமுறை பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான வேலைகளை தான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது அன்பான உறவுகள் நான் வந்து பதிவிட வந்த இந்த பதிவே, தென் மாவட்டங்களில் இனி நடக்கும் எந்த ஒரு கல்யாண விழா இருந்தாலும், பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும், சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நேதாஜி சுபாஷ் சேனை தலைவர் திரு மகாராஜன் அவர்களை நீங்கள் அழைத்திருந்தால், எந்த ஒரு விழாவுக்கும் நீங்கள் அழைச்சிருங்கள் என்றால் அந்த விழாவுக்கு என்ன அழைக்க வேண்டாம். ஏன்னா அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய கொள்கைகளும் எங்களுக்கு ஒத்து வரலை. இனி அவர்களோடு இணக்கமாக போகக்கூடிய ஒரு காலகட்டமும் சூழ்நிலையும் இல்லை. அதனால் நேதாஜி சுபாஷ் சேனை தலைவர் மகாராஜனை தென் மாவட்டத்தில் முக்குலத்த சமயத்தை சேர்ந்தவங்க நீங்கள் யாராவது நீங்கள் உங்களுடைய விழாக்களுக்கு கூப்பிட்டுருந்தீங்கன்னா அந்த விழாவுக்கு என்னையை கூப்பிட வேண்டாம், எங்களை PMT கூப்பிட வேண்டாம். நாங்கள் வருவதற்கு எங்களுக்கு மனம் வந்து ஒத்துப்போகவில்லை. இதை ஒரு பதிவாகவே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதனால தான் அந்த பதிவு, இந்த பதிவுனா ஒட்டுமொத்த தேவமாக இருக்கும். நான் இதை ஒரு பதிவாக வாட்ஸ்அப் தளங்கள் வாயிலாக வெளியிடுகிறேன்.
என் மீது நம்பிக்கையும் பாசமும் என் மேலே என்னை நம்புனீங்கன்னா இந்த சமுதாயம் எனக்கு ஆதரவு கொடுங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. என் மேலே நம்பிக்கை இல்லைனாலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டாம். ஆனால் இனி அவர் சம்மந்தப்பட்ட அவருடைய புகைப்படத்தையோ அவருடைய பெயரையோ நீங்கள் பத்திரிகையில் பதிவிட்டீங்கன்னா அந்த விழாவுக்கு தயவுசெய்து எங்களை வந்து என்னை கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி என் உறவுகளே.